குலதெய்வத்திற்கு நாம் எப்படி வணங்க வேண்டும், அதாவது ஒரு நாளில் நீங்க முதல்ல வணங்குறது எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய கேள்வியாக இருக்கும் பட்சத்தில், அன்றைய பொழுதில் முதன் முதலாக குலதெய்வத்தை நினைத்து மனதார நினைத்து வழிபடலாம். அவர்களுக்கென்று ஒரு தீபம் ஏற்றலாம். முதல் தீபம் குலதெய்வ தீபமாக ஏற்றி வழிபடலாம். குலதெய்வ திருவுருவ படங்கள் உங்க வீட்டுல இருந்தா அதற்கு ஏற்றி நீங்கள் விளக்கேற்றி வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய திருநாமங்கள், அதாவது அவர்களுடைய பெயர்களை நீங்கள் உச்சரித்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இது ரொம்பவே சிறப்பை தரும். குலதெய்வத்திற்கு எந்தெந்த கிழமைகள்ல எந்தெந்த நேரத்துல செல்லலாம் அப்படின்னா, குலதெய்வத்திற்கு இந்த கிழமைதான் இந்த நாட்கள் தான் அப்படின்னு கிடையாது. உங்களால் எப்ப முடியுதோ, அதாவது குலதெய்வ கோயிலுக்கு மட்டும் குலதெய்வமே அழைத்தால்தான் நாம் கிளம்ப முடியும். அதனால அவங்க கூப்பிட்ட உடனே போய்விடுவது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க கூப்பிட்ட உடனே கிளம்பிடணும் குலதெய்வத்திற்கு. அது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். அமாவாசை பௌர்ணமி தினங்கள்ல குலதெய்வத்திற்கு செல்வது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக குலதெய்வ ஆலயத்திற்கு என்ன வாங்கி செல்ல வேண்டும்? குலதெய்வத்திற்காக நாம கொடுப்பதற்கு பொங்கல் கண்டிப்பாக வைக்க வேண்டும். தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்கள்லாம் குலதெய்வத்திற்கு நீங்கள் செய்யும் வழக்கமான ஒன்றுதான். ஆனால் எந்த கிழமையில நீங்க போறீங்களோ அந்த கிழமைக்கேற்றவாறு நீங்கள் தானங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை போறீங்க அப்படின்னா உங்களால் முடிந்த அளவு கோதுமை வாங்கி ஆலயத்தில் கொடுக்கலாம். உங்க குலதெய்வ ஆலயத்திற்கு அங்கு இருப்பவர்களிடம், அதாவது ஆலயத்தை பராமரிப்பவர்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம், அங்கே பூஜை செய்பவர்களுக்கு கொடுக்கலாம், அல்லது அங்க உள்ள யாருக்கு வேணாலும். ஆனா குலதெய்வ ஆலயத்தில் சேர்த்து விட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் கோதுமை, திங்கட்கிழமையாக இருந்தால் பச்சரிசி அல்லது நெல்மணிகள் வாங்கி கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் சிவப்பு பருப்பு அல்லது துவரம் பருப்பு அல்லது துவரை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். புதன்கிழமையாக இருந்தால் பச்சை பயிறு வாங்கி கொடுக்கலாம், அல்லது ஃப்ரெஷ்ஷான பச்சை காய்கறிகள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். பட்டாணி இந்த மாதிரி விஷயங்கள் பச்சை பசையிலன இருக்கும் காய்கறிகளை தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அடுத்து வியாழக்கிழமையாக இருந்தால் மூக்கடலை, அதாவது கருப்பு சுண்டல், வெள்ளை கடலை, கடலை பருப்பு, உடைத்த கடலை, இதெல்லாம் நீங்க வாங்கி கொடுக்கலாம். இதுல உங்களுக்கு என்ன முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். இதில் வெல்லமும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் வியாழக்கிழமை என்றால். வெள்ளிக்கிழமை என்றால் மொச்சை வாங்கி கொடுக்கலாம். அடுத்து இனிப்பான பொருட்கள், பால்கோவா, இந்த மாதிரி தித்திக்கின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சனிக்கிழமை என்றால் உளுந்து வாங்கி கொடுக்கலாம். கருப்பு உளுந்து, முழு உளுந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்க உளுந்து வகைகள்ல எதுவாக இருந்தாலும் வாங்கி கொடுக்கலாம். ஏழு நாட்களுக்கும் நீங்க என்ன போனீங்க அப்படின்னா என்ன வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தியும் சொல்லிட்டோம். முக்கியமாக பெண் தெய்வமாக இருந்தால் எலுமிச்சம்பழ மாலையும், ஆண் தெய்வமாக இருந்தால் பூ மாலையும் கண்டிப்பாக நீங்க எடுத்து செல்ல வேண்டும். அங்கு உங்களால் முடியுமானால் செய்து கொள்ளலாம். இப்படி குலதெய்வத்திற்கு இதுதான் செய்ய வேண்டும் அப்படின்னு கிடையாது. உங்கள் மனதில் என்னவெல்லாம் தோன்றுகின்றதோ அதையெல்லாம் எடுத்து செல்லலாம், வாங்கி கொடுக்கலாம். எதுவாக இருந்தாலும் தெய்வங்கள் ஏற்றுக்கொள்ளும். உங்களுடைய அது குலதெய்வம், உங்க குல வழக்கம் அப்படின்னு இருக்கும் சில நேரங்கள்ல, அதனையும் நீங்கள் பின்பற்றி கொள்ள வேண்டும். அதனையும் மீறி சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினைச்சா இந்த வகையாக செய்து கொள்ளலாம். முக்கியமாக உங்கள் வீட்டு பெரியவர்கள் செய்யும் பழக்க வழக்கங்களையும் தெரிந்து கொண்டு அதனையும் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்தாகும். விஷயங்களெல்லாம் நீங்க குலதெய்வத்திற்காக செய்து கொள்ள வேண்டும். அடிக்கடி குலதெய்வங்களை நினைத்து கொள்ள வேண்டும், மனதார நினைக்க வேண்டும். அவர்களுடைய பெயர் திருநாமங்களை நீங்கள் அடிக்கடி உச்சரிக்க வேண்டும். உங்கள் வீட்டில் அதிகாலை முதல் பூஜை உங்கள் குலதெய்வத்திற்காக இருக்க வேண்டும். இது ஒரு முக்கிய கருத்தாகும். Thank you.